அதிமுக ஒருங்கிணைப்புல பாஜகவோட தலையீடு குறித்து சி வி சண்முகமும் பாஜகவுடனான கூட்டணி குறித்து கடம்பூர் ராஜுவும் பேசியிருக்கிறது பாஜக தலைமைக்கும் நிர்வாகிகளுக்கும் கடுமையான ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. அது அதிமுக மீண்டும் ஒருங்கிணைக்கணும், ஒன்றிணைக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னா பாஜக தரப்புல இருந்து பல்வேறு தரப்புகள் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்காங்க. அதற்கான வேலைகளையும் செஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து தற்போதைய பாஜக மாநில தலைவரான nainar nagendran சரி, முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலையும் சரி, பாத்தீங்கன்னா அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைக்கணும், அதிமுகவிலிருந்து வெளியே போனவர்களை மீண்டும் கொண்டு வந்து சேர்த்தாதான் அதன் கூட்டணி வலுப்பெறும் அப்படிங்கிற ஒரு தொடர்ச்சியான ஒரு பிரச்சாரத்தை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவில இருந்தே வந்து செங்கோட்டையன் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இந்த முயற்சியை வந்து மேற்கொண்டாரு. அதாவது அதிமுகவிலிருந்து வெளியேறுவர்கள் மற்றும் வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் வந்து கட்சிக்குள்ள கொண்டு வந்தாதான் அதிமுக மீண்டும் பலம் பெறும், அப்பதான் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம என்ன சொன்னார்னா, ஒரு பத்து நாட்கள் கெடு எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு வச்சாரு. ஆனா அந்த எதையுமே வந்து edappadi palanisamy கண்டுக்கறல. அதன் தொடர்ச்சியா என்ன பண்ணாருன்னா, செங்கோட்டையன் வந்து டெல்லிக்கு போனாரு, அமித்ஷாவை சந்திச்சாரு, நிர்மலா சீதாராமன் சந்திச்சாரு. அதன் பிறகு ஏதாவது அதிமுகவுல மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நினைச்சாலும் அதுவும் மாற்றம் ஏற்படல. அதன் பிறகு பாத்தீங்கன்னா edappadi palanisamy அதே மாதிரி டெல்லி போனாரு, அமித்ஷாவை சந்திச்சாரு. சோ வந்து கிட்டத்தட்ட வந்து அதிமுக நான் எடுக்கிற முடிவு தான் அதிமுகவுல எக்காரணம் கொண்டும் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களையும் நீக்கப்பட்டவர்களையும் நீக்க மறுபடியும் சேர்க்க முடியாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருந்து தன்னோட பவர் இதுதான் அப்படிங்கிறத edappadi palanisamy கிட்டத்தட்ட நிரூபிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமா செங்கோட்டையனோட அஸ்திரங்கள் அனைத்தும் புஸ்வானம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு தரப்பு பேசுறாங்க. இப்ப அதனாலதான் செங்கோட்டையன் ஒரு பத்து நாளுக்குள்ள நான் நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் வந்து அந்த ஒருங்கிணைப்பு வேலையை செய்வேன் அப்படின்னு சொன்னவரு இப்ப கப்பு சிப்புன்னு ஆயிட்டாரு. காரணம் என்னன்னா, அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமியோட கை வந்து இன்னும் ஓங்கி இருக்குது, அவர் ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத செங்கோட்டையன் உணர்ந்துட்டாரு. அதனாலதான் இப்ப அமைதியா இருக்காரு. இப்ப டிடிவி தினகரன் ஓபிஎஸ் வந்து சந்திப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில செங்கோட்டையன் அந்த சந்திப்புகளை ரகசியமா நடத்தியிருந்தாலுமே அதை வந்து வெளியில சொல்லாததுக்கு காரணம் என்னன்னா, இந்த ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்ன உடனே மாவட்ட செயலாளர் பதவி, அதிமுக அமைப்பு செயலாளர் பதவிகளை வந்து edappadi palanisamy பறிச்சுட்டாரு. ஸோ அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில மறுபடியும் நம்ம ஓபிஎஸ்ஐயோ டிடி தினகரனை சந்திச்சோம்னா கண்டிப்பா மீண்டும் நம்மளுக்கு வந்து கட்சியோட அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட பதவிகளையுமே பறிச்சு நம்மளை வந்து இதாகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சனாலதான் செங்கோட்டையன் இப்ப அமைதியாயிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்கிறதுல பாஜகவோட தலையீடு இருக்கிறத வந்து மறைமுகமா இது பண்ணி சி வி சண்முகம் கடுமையா அட்டாக் பண்ணியிருக்காரு. ஆனா வந்து பாஜக வந்து நேரடியா தாக்காம இந்த வேலையை செய்யக்கூடிய ஒருங்கிணைப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்புல இருந்து பேசக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தியை தான் கடுமையா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு சி வி சண்முகம். அதாவது விழுப்புரத்துல நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து சி வி சண்முகம் பேசினாரு. அப்ப என்ன சொன்னார்னா, உரிமையிலேயே பேசினாரு, நீ யாரா அரசியல் புரோக்கரு அப்படின்னு சொல்லிட்டு குருமூர்த்தி, நீ இந்த துக்ளக் இதுல வந்து ஒருத்தர் இருக்கான் குருமூர்த்தி, நீ வந்து அரசியல் புரோக்கரு, நீ என்னடா வந்து அதிமுக ஒருங்கிணைத்து பத்தி நீ பேசுறது, எங்களுக்கு தெரியாதா யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாதுன்னு? இது அதிமுக தலைமை அலுவலகத்தை காலால் எட்டி உதைச்சவங்களை வந்து நாங்க எப்படி மறுபடியும் கட்சியில சேர்க்க முடியும்? எங்க கட்சியில வந்து யாரு சேர்க்கணும் யாரு சேர்க்கக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும், நீ என்ன எங்களுக்கு வந்து சொல்றது, நீ ஒரு அரசியல் புரோக்கர் தான் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்களை வந்து இவர் வச்சாரு, சி வி சண்முகம் வச்சாரு. இது பாஜக தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி தான் பல்வேறு விவகாரங்கள்ல வந்து பாஜக தரப்புல இருந்து செய்யறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்னு, ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்தினதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா குருமூர்த்தி தான். அவரோட ஆலோசனையின் பேர்ல தான் குருமூர்த்தி வந்து இந்த ஓபிஎஸ் வந்து இந்த தர்ம யுத்தத்தை நடத்தினார் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுகவுல வந்து எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் இணைந்ததுக்கு முக்கியமான ஆலோசனைகள் வழங்கினது. அது மட்டும் இல்லாம பல்வேறு விஷயங்களை வந்து அதிமுகவுல நடக்க நடக்க நடந்த நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களுக்கு ரொம்ப ஆஹ் இதா இருந்த ஒரு தலையிட்டு எல்லா வேலைகளும் செஞ்ச ஒரு ஆடிட்டர் குருமூர்த்தி தான் அப்படின்னு சொல்லப்படுற சூழ்நிலையில தான் சி வி சண்முகம் இப்போ இந்த மாதிரி கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இது வந்து பாஜக தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கடம்பூர் ராஜு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதாவது அதிமுகவை வந்து இன்னைக்கு edappadi palanisamy ஒரு அசைக்க முடியாத தலைவரா இருக்காரு, அதிமுக தான் முத முதல்ல வந்து இந்த தேர்தல் பிரச்சார களத்துல இறங்கிருக்குது. இது வரைக்கும் edappadi palanisamy கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஐந்து தொகுதிகள்கிட்ட வந்து கவர் பண்ணி இப்ப மக்களை வந்து சந்திச்சுட்டாரு. போகும் இடமெல்லாம் வந்து edappadi palanisamy மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்குது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் edappadi palanisamy தலைமையிலான அதிமுக கூட்டணி வந்து கண்டிப்பா வெற்றி பெறும். அரசியல் தேர்தல் நேரத்துல வந்து என்ன வேணாலும் மாறலாம், அதாவது கட்சிகள் வெளியில இருக்க கட்சிகள் உள்ள வரலாம், உள்ள இருக்க கட்சிகள் வெளியில போகலாம் அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்களை சொல்லிட்டு இப்ப இருக்கிற கூட்டணி கூட உடையலாம் அப்படின்னு சொன்னதுதான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்குது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி வந்து கடந்த ஒரு ஒரு தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்ட சூழ்நிலையில இப்ப வந்து கடம்பூர் ராஜு வந்து கூட்டணி உடையிறது சம்பந்தமா பேசியிருக்காரு. என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி பாத்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களுக்கு மட்டும் இல்லாம பாஜக தொண்டர்களுக்கும் உருவாயிருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதிமுக தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்கிறதுல ரொம்ப மும்முரமான வேலைகள்ல ஈடுபட்டிருக்கதா ஒரு தகவல் வெளியா இருக்குது. அதாவது சமீபத்திய கருத்து கணிப்புகள் பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் திமுக வலிமையான கூட்டணியோட இருக்குது, அந்த கூட்டணி தான் மீண்டும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு அரசியல் நோக்கர்கள் மட்டும் இல்லாம அண்மையில வெளியான பல்வேறு கருத்து கணிப்புகளும் அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. அப்ப திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனைகளும் பல்வேறு கருத்து கணிப்புகள் மூலமா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த பல்வேறு அரசியல் நோக்கர்களும், அதாவது நடுநிலையான அரசியல் நோக்கர்கள் தொடர்ச்சியா ஒரு ஆலோசனைகளை சொல்லிட்டு இருக்காங்க. திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா கண்டிப்பா அதிமுக தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சா மட்டும்தான் அதுக்கு சாத்தியம் இருக்குது. இல்லைன்னா திமுக தான் மீண்டும் வெற்றி பெறும். திமுக வெற்றி பெறுவதற்கான வேலைகளை edappadi palanisamy தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி திமுக வெற்றி பெறுவதற்கான வேலையை ஸ்டாலின் செய்யறதை விட edappadi palanisamy அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்கள் பல்வேறு தரப்பினரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா எடப்பாடி பழனிசாமியோட அந்த செயல்பாடுகள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப edappadi palanisamy வந்து மீண்டும் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறதை தாண்டி அவர் எதிர்கட்சி தலைவர் பதவியை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு தான் இப்ப போராடிட்டு இருக்காரு. அவர் மீண்டும் ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அதனாலதான் இப்படியான செயல்பாடுகளை வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்களையும் வைக்கிறாங்க. சோ இதனால வந்து அதிமுகவுமே இப்ப வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆலோசனை செஞ்சு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசனைகளை இருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா பாத்தீங்கன்னா கல் கருத்து கணிப்புகள், இந்த மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் நடுநிலையான பல்வேறு அரசியல் நோக்கர்களோட கருத்துப்படி தமிழக வெற்றி கழகத்தோட நம்ம கூட்டணி வச்சா கண்டிப்பா இந்த முறை திமுகவை வீழ்த்தலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்து அதிமுக வந்து போட தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப தமிழக வெற்றி கழகத்தோட வந்து கூட்டணி அமைக்கணும்னா எப்படி அப்படின்னா பாஜக கூட்டணியில இருக்கிறனால கண்டிப்பா தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்குள்ள வரமாட்டாங்க. அதை கிட்டத்தட்ட வந்து விஜய் வந்து தெளிவா சொல்லிட்டாரு. அப்படிங்கறதுனால பாஜகவை எப்படியாவது கழட்டி விடணும், கூட்டணியில இருந்து கழட்டி விடணும். அதுக்கு வந்து என்ன விஷயங்களை சொன்னோம்னா அவங்க அது வந்து எடுபடும் அப்படிங்கிற சம்பந்தமான விஷயங்களை edappadi palanisamy தொடர்ச்சியா தன்னோட சகாக்களோட வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே கடந்த முறை பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணியில இருந்து வெளியில போறதுக்கு வந்து அண்ணாமலையை வந்து காரணமா சொன்னாங்க. ஏன்னா அந்த அண்ணாமலை பேசி ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனையை எழுப்பி என்ன பண்ணாங்க, பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக வெளியேறினாங்க. அப்பவே இது வந்து சந்தேகம் எழுப்பிய அண்ணாமலை சொன்ன உடனே இந்த வேலையை செய்யல அப்படிங்கிற போது சில கணக்குகள்லாம் இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு பாஜக இருந்து வெளியேறது அப்படின்னு முடிவு பண்ணனால என்ன விஷயத்த சொல்லி நம்ம வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை பண்ணி அதன் மூலமா தான் அண்ணாமலை வந்து குற்றம் காட்டி அதிமுக வந்து வெளியேறினாங்க அப்படின்னு சொல்லப்பட இப்போ வந்து எதெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு கணக்குலதான் இப்ப வந்து ஆலோ இது பண்ணிருக்காங்க. அதோட தொடர்ச்சி தான் வந்து சி வி சண்முகம் மற்றும் கடம்பூர் ராஜோட பேச்சுவா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இவங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் கடுமையா பாஜகவை திட்டும் போது பாஜக ஒரு கட்டத்துல என்ன பண்ணுவாங்க, கூட்டணியில வேணாம் அப்படின்னு இல்ல வந்து பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக வெளியேறுது சொன்னாலும் எந்த பாஜக நிர்வாகிகளும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அதாவது தலைமையிட்ட போயிட்டு முறையிட மாட்டாங்க. இது பண்ண அவங்க போனா போட்டு நல்லதுதான், அவங்க கூட்டணியில இருந்துகிட்டே நம்மளை திட்டிட்டு இருக்காங்க, அதனால அவங்க வெளியில போட்டோம் நம்ம வந்து தனிச்சு நிற்போம் அப்படிங்கிற மாதிரி தனிச்சையோ இல்ல வந்து வேறு பல கட்சிகளோட ஓபிஎஸ் இருக்காரு, டிடிவி தினகரன் இருக்காரு, அது மட்டும் இல்லாம பல்வேறு கட்சிகள் இருக்காங்க, அவங்களோட கூட்டணி அமைத்து நம்ம போட்டியிடலாம் அப்படின்னு பாஜக முடிவு பண்ணுவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதிமுக வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கலாம். ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு வேணும்னா நம்ம பாஜக கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு நம்ம என்னென்ன திட்டங்கள், தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டங்கள் தேவையோ என்ன விஷயங்கள் தேவையோ எல்லாத்தையும் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு அதிமுக தலைமை வந்து ஒரு கணக்கு போட்டுதான் இந்த மாதிரி பேச சொல்லியிருக்கதா ஒரு தகவல் இருக்குது. இந்த தகவல் பாத்தீங்கன்னா பாஜக தரப்புக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கதா சொல்லப்படுது. இது விவகாரத்துல என்ன பண்ணீங்கன்னா அமித்ஷா கிட்ட இந்த தகவலை வந்து சில முக்கியமான பாஜக நிர்வாகிகள் கொண்டு சேர்த்திருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா அண்ணாமலை பாத்தீங்கன்னா edappadi palanisamy தூண்டி விடுதா சி வி சண்முகம் இவங்கெல்லாம் வந்து பேசுறாங்க. இது தொடர்ச்சியா தேர்தல் வரைக்கும் இது தொடர்ச்சியா நடக்கும், அதனால இப்பவே ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை தரப்பு பாத்தீங்கன்னா அமித்ஷா கிட்ட இந்த தகவலை வந்து கடத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் சரி, அதிமுக விருப்பப்படுற மாதிரி தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணிக்கு வருவாங்களா? அதாவது பாஜக இருந்து வெளியேறினா, அதிமுக கூட்டணி வந்து பாஜக வெளியேறினா தமிழக வெற்றி கழகம் வந்து கூட்டணிக்கு வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே என்ன சொன்னார்னா அதிமுக வேணா திமுக வேணா, ஆஹ் பாஜக எங்களோட அரசியல் கொள்கை எதிரின்னா திமுக எங்களோட அரசியல் எதிரி, அவங்களோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னாரு. அடுத்த சில நாட்கள் என்ன சொன்னார்னா அதிமுக கூடனே கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாரு. ஆனா அவங்க என்ன பண்ணாங்கன்னா தொடர்ச்சியா வந்து காங்கிரஸை வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வேலைகளை இது பண்ணிட்டு அதற்கான வேலைகளை சில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. கிடைக்கிற விஷயங்கள் எல்லாம் ஊதி பெருசாக்கி திமுக கூட்டணி வந்து வெளியேறுவதற்கான ஒரு விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே அந்த வீடியோவை சொல்லியிருக்கோம். அது வந்து கிட்டத்தட்ட உறுதி அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப அதிமுகவும் வந்தாங்கன்னா, அதாவது அதிமுக காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகம் மூணு சேர்ந்தா ஒரு பிரதானமான வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு கணக்கா இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால அதிமுக தரப்பு கிட்ட தமிழக வெற்றி கழகம் தரப்பும் மறைமுகமான தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியா இருக்குது. அதன் தொடர்ச்சி தான் பாத்தீங்கன்னா சமீபத்துல வந்து மதுரை மாநாட்டுல வந்து அதிமுகவை விமர்சனம் பண்ண விஜய் பாத்தீங்கன்னா அதன் பிறகு திருச்சியில, அரிய பெரம்பலூர்ல, அது மட்டும் இல்லாம நாகை, திருவாரூர் மாவட்டங்கள்ல வந்து இந்த சனிக்கிழமை பிரச்சாரம் பண்ணும்போது திமுகவை அட்டாக் பண்ற விஜய் பாத்தீங்கன்னா பாஜகவை அட்டாக் பண்றாரு. ஆனா அதிமுக சம்பந்தமா ஒரு வார்த்தை கூட பேசுறது இல்லை. என்ன காரணம்னா அந்த பிரச்சார கூட்டங்களுக்கு போறதுக்கு முன்னாடியே வந்து எடப்பாடி பழனிசாமியோட வந்து இவர் விஜய் வந்து தொலைபேசியில பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்பவே இந்த கூட்டணி சம்பந்தமா விவாதிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வந்தா கண்டிப்பா வந்து நாங்க அதிமுக கூட்டணிக்கு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி விஜய் தரப்பு வந்து உறுதி அளிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, விஜய் தரப்பும் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து அதிமுக தரப்பு கூட பேசிட்டு இருக்காங்க கூட்டணி சம்பந்தமா. அப்ப அதிமுக தரப்பு வந்து கூட்டணிக்கு வரணும், அவங்க தமிழக வெற்றி கழகம், அதிமுக, காங்கிரஸ் இவங்க மூணு பேரும் கூட்டணி அமைக்கணும்னா என்ன, இந்த சைடு வந்து திமுக வெளியேற்றணும், திமுக வந்து காங்கிரஸ் கட்சியை வெளியேற்றணும், இல்ல திமுக மேல வந்து ஏதாவது குற்றச்சாட்டு காங்கிரஸ் வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இங்கிட்ட அதே மாதிரிதான் பாஜக வந்து கூட்டணியிலிருந்து வெளியேற்றணும் நம்ம, இல்லைன்னா பாஜகவை ஏதாவது குற்றம் சாட்டி நம்ம கூட்டணியிலிருந்து வெளியேறணும் அப்படிங்கிறது அதிமுகவோட கணக்கா இருக்குது. இதுதான் இந்த முன்னாள் அமைச்சர்கள் சி வி சண்முகம், கடம்பூர் ராஜுவோட பேச்சுகளுக்கான முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லுது. இதன் மூலமா வந்து தமிழக வெற்றி கழகம் தரப்பு மூலமா வந்து ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்குறதுக்கு என்ன பண்றாங்க, அதிமுகவும் மெனக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சியும் முடிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பிளஸ்ஸா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த கூட்டணிக்கான சாத்தியங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா கிட்டத்தட்ட வந்து அதிமுகவும் சரி காங்கிரசும் சரி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கிட்டத்தட்ட வந்திருக்காங்க. அதனாலதான் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியா நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து யூகிக்க முடியுது. யூகம் அப்படிங்கிறத விட இது வந்து கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட ஒரு தகவல் தான். அதன் அடிப்படையில தான் இப்ப எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதனால வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணி உடையலாம் அப்படிங்கிறது கடம்பூர் ராஜு பேசுனது கிட்டத்தட்ட உண்மை. அவர் வந்து அதிமுக கூட்டணி சொன்னாலும் சரி திமுக கூட்டணியை சொன்னாலும் சரி, அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்கிறதுல வந்து ஆர்வம் காட்டுறதுதான். அதிமுகவும் சரி காங்கிரசும் ஆர்வம் காட்டுறது தான் இதுல இருக்க பின்னணியில இருக்கக்கூடிய காரணங்களா சொல்லப்படுது. அதனால சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கும் வரை வந்து நம்ம பொறுத்திருக்கணும். இந்த கூட்டணி கட்சிகள் எப்படி மாறப்போகுது, கூட்டணி எப்படி உடையுமா, இல்ல வந்து இருக்கிற கூட்டணிகள் வலுப்பெறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.